பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் பாயிண்ட்லேயும் தப்பு மிஸ்டேக் போல் தெரியுது. ஒன்று வந்து இவர் வந்து அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே ஒதுங்கிட்டார், இதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு போய் களத்தில் போய் மறுபடியும் வேலை செய்யலை, அப்படியே டைம் பீயிங் எடுத்துக்கிறாரு. கட் பண்ணால் ரிப்போ ரிசல்ட் வரட்டுன்ட்டாரு. அந்த ரிசல்ட் இவங்க கொடுக்குற ரிசல்ட்டுக்கு பதிலாக இவர் நார்மலாக இன்னொரு ரிசல்ட் மேக் பண்ணணும். அதாவது என்னென்னா இவங்க வச்சுருக்காங்களே மேல்முறை சிபிஐ டைப்பில் அந்த இது வேணும் அப்படின்றாரு. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு எப்படியோ ரெண்டு மூணு மாதத்துக்கு எடுத்துக்கும். அது வரைக்கும் இவர் போத்தாவில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் பார்க்குறாரு. மற்ற வகையில் கவர்மெண்ட் சைடில் சொல்லணுன்னா இவர் இப்போ வராத அவங்க வந்து தடுக்கிறாங்க. ஏதோ சூழ்ச்சி ஏதாவது விட்டுருந்தாலே அவர் பத்து தொகுதி ஜெயிச்சுட்டு போயிட்டுருப்பாரு காணாமல். இப்போ அவரை கொஞ்சம் இஷ்யூ ஆக்கிட்டு இப்போ எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஆச்சு. இப்போது இன்னி டேட்டில் எலெக்ஷன் இருந்ததுன்னா இப்போ ஓட்டெலாம் அவருக்கு போடுற மாதிரி அந்த அனுதாபமாக ஆயிடுச்சு,
ஆ, எப்படி எப்படி பார்க்குறீங்கன்னா இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு பாசிட்டிவாக ம்
ப்ளஸ் ஆயிடுச்சு. இப்போ விஜய் பொறுத்தவரைக்கும் இது ப்ளஸ் ஆகி போச்சு. அதாவது என்னன்னா நார்மலாக ஒரு பத்து இடத்துல தான் ஜெயிச்சிருப்பார் அவர். ஏன்னா அவர் கேண்டிடேட்டே கிடையாது, விஜய் தான் தலைவர். அவங்க மற்றவெல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஒரு நாலேஜே கிடையாது. ஏன்னா பக்கத்தில் வச்சுக்கிற ரெண்டு பேருமே வந்து பலசாலியே கிடையாது. அவர் நார்மல் சகாயம் மாரி ஐஏஎஸ் அந்த மாதிரி ஆஃபீஸர் அந்த மாதிரி. இப்போ அதுதான் இப்போ லேட்டஸ்ட் நியூஸு. இப்போ நல்ல ஒரு முதிர்ச்சியான ஆளுங்களை நாங்கள் வைக்க போகிறோம் அப்படின்றத இப்போ லேட்டஸ்ட் நியூஸ். அந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கணும். இவங்களாம் விஷயம் தெரியாத ஆளுங்களை வச்சுருக்காங்க, அது கம்ஃபர்ட்டாகவே இல்லை, நார்மலாக விளையாட்டுத்தனமாக இருக்குது அந்த மாரி.
ஆ, இன்னொரு சீமானவரோட அரசியலை பார்த்துருக்கீங்களாண்ணா, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் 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 இல்லை, அவர் வந்து ஒரு புரோக்கரேஜ் அரசியல் தான் பண்ணுறாரு. அதாவது என்ன சொல்கிறது, இப்போ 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 டிஎம்கே ரிலேட்டடாக இப்போ போய் பேசிட்டு டிஎம்கே பற்றி பேசுறதே இல்லை. இப்போ விஜய் மட்டும் நீங்கள் கலாய்ங்க அப்படின்னாங்க, இப்போ விஜய் மட்டும் கலாய்க்கிறார். இப்போ ஆரம்பத்தில் ஏடிஎம்கே ரிலேட்டடாக இருக்கும்போது நான் இப்போ யாருக்கும் பயப்படுறது இல்லை, நான் இப்போ ஓப்பனாக டிரான்ஸ்பரண்ட்டாக பேசுவேன், சரியா? அது அதுதான் இப்போ
இல்லை, ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு வந்து டிவிக்கு வந்து மக்களை வந்து சரியாக வழி நடத்தலை, அதனால உரிமையில தான் என் தம்பியை பேசுகிறேன் அப்படிங்கிறாரு.
இல்லை இல்லை அது மாற்றிப்பார். அதான் சொல்கிறேன், புரோக்கரேஜ் சிஸ்டமேட்டிக். இப்போது பாதிப்பாயிடும். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது விஜய் விஜய் எழுத்தார், டக்கு டக்குன்னு எல்லாமே ஆளுங்க போயிட்டு அந்த கட்சியில் சேர்ந்த உடனே பயம் வந்துச்சு, நிறுத்திட்டாரு. இப்போ டைம் பீயிங் ஆகினோடனே இப்போ மறுபடியும் எதுக்குறாரு. ஏன்னா இப்போ பிரிய பிரிகிற சிஸ்டமேட்டிக்லாம் இல்லை, அதனால் வெயிட் பண்ணுறாரு. இது அவர் தீர்மானம் வந்து பெரிய ஒரு தலைவராக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவர் நார்மலாக வந்து வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாரு. ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா கொள்ளு வருவேன்ற மாதிரி சொல்கிறாரு. வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு அவங்க கட்சி பெருசாக வளரல.
எப்படி பார்க்குறீங்கன்னா தனியாகவே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஆளை நிறுத்துறாங்க மண்ணுக்காக.
ஆமாம் ஆமாம் அது என்னன்னா நார்மலாக வந்து டிகிரி முடித்தவங்க யாருன்னா இருப்பாங்கன்னா அந்த ஆளுங்களை மட்டும் தேர்ந்தெடுக்கிறாரு. மற்றவங்கள அரசியல் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல. நார்மலாக தான் சொல்லணும், தமிழர் தேசிய தேசிய இயக்கன்ற மாதிரி சொல்கிறாங்க, அவங்க தமிழில் படிக்கவே தெரில. அது அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் ஆளுங்களை தான் நிறுத்துறாரு. பரவாயில்ல, தெரிலனா பரவாயில்லன்றாரு. அவங்க பசங்களாம் வந்து நல்லா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெல் செட்டில்டு ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டி ரிலேட்டடாக படிக்க வைக்கிறாங்க. அது எல்லாருமே அரசியல் ஜனங்களை ஏமாத்துறாங்க.